السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وعلم آدم الأسماء كلها. صدق الله مولانا العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: إنما بعثت معلما. صدق الله مولانا العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹு தாலாவின் திருநாமம் போற்றி துவங்குகின்றேன். சலாத்தும் சலாமும் ஈருலகத்தர் எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா அஹ்மதே முஜ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் அடிச்சுவட்டை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், வலிமார்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள், நல்லோர்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய ரஹ்மத் என்னும் கிருபை என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, மேலான பெரியார்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, அல்லாஹு சுபஹானஹு தஆலாவுடைய மாபெரும் கிருபையினால் புனிதமிக்க ஹஜ்ஜுடைய மாதத்திலே நாம் இருக்கிறோம். அல்லாஹு சுபஹானஹு தஆலா நம் அனைவருக்கும் ஹஜ்ஜு செய்வதற்குண்டான பாக்கியத்தை தந்தல் புரிவானாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, மாணவர்களுக்கெல்லாம் தேர்வுகள் நிறைவடைந்து விடுமுறை விடப்பட்டிருக்கிறது. இந்த விடுமுறை நாட்களை அவர்கள் எவ்வாறு கழிப்பார்கள் என்று நமக்கெல்லாம் தெரியும். அவர்களை நல்வழியில் நாம் செலுத்தவில்லை என்று சொன்னால் அவருடைய இந்த விடுமுறை நாட்கள் கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மாதங்கள் அவர்களுக்கு வீணாக கழிந்துவிடும். அவர்களுக்கு நாம் மார்க்க சம்பந்தப்பட்ட விஷயங்களை, மார்க்க கல்வியை, குர்ஆனுடைய கல்வியை அவர்களுக்கு இந்த மாதத்திலே கொடுப்பது மிகவும் இலகுவாகும். ஏனென்று சொன்னால், பள்ளிக்கூடம் இருக்கக்கூடிய நாட்களிலே பல காரணங்கள் சொல்வார்கள். அதிகமாக படிக்கிறது இருக்குது, அதிகமாக ஹோம்ஒர்க் கொடுத்துருக்குறாங்க, டியூஷன் போகணும், இப்படியாக நிறைய காரணங்கள் சொல்வார்கள். ஆனால் இந்த விடுமுறை நாட்களில் அவர்களுக்கு எந்த ஒரு வேலையும் கிடையாது. முழுக்க முழுக்க அவங்க ஓய்வுல தான் இருப்பாங்க. ஒன்று விளையாடுவாங்க, இல்லை செல்போனை வச்சுக்கிட்டு அதை கேம் விளையாண்டுட்டு இருப்பாங்க. இப்படிதான் அவங்க நேரம் போகுமே தவிர நல்வழியிலே சரியான பாதையில் அவர்களுடைய நேரங்கள் செல்லுமா என்று நாம் யோசிக்கும் பொழுது நிச்சயமாக அவர்களுடைய நேரங்கள் அனைத்தும் வீணாகத்தான் போகும். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை படைத்த உடனேயே அவருக்கு முதல் முதலில் கல்வியை தான் அல்லாஹ் போதித்தான். முதல் முதலாக அவனுக்கு கல்வியை தான் போதித்தான். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வஅல்லம ஆதம அஸ்மாஅ குல்லஹா. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு உலகத்தில் உள்ள அனைத்து பெயர்களை அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தார். முதல் முதலாக கல்விதான். அதே போல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுக்கு முதல் முதலாக இறக்கப்பட்ட வசனம் இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல் லதீ கலக். நபியே, நீங்கள் என்ன செய்யுங்க, அல்லாஹ்வுடைய பெயரை கொண்டு நீங்கள் ஓதுவீராக. இப்போ முதல் முதலாக கல்வியை கொண்டுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தனது படைப்பையும் முதல் படைப்பையும் ஆரம்பித்திருக்கின்றான். இறுதியாக வந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறக்கப்பட்டிருக்கக்கூடிய ஆயத்துகளுடைய முதல் ஆயத்தும் கல்வி சம்பந்தப்பட்ட ஆயத்து தான். இப்போ இந்த கல்வி சம்பந்தமான விஷயங்களிலே நாம் நிறைய பல விஷயங்களை நாம் யோசிக்க வேண்டும். ஒரு தடவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கப்பட்டுச்சு, ஐயுல் அமாலி அஃதல், அமல்களிலேயே மிகவும் சிறந்தது எது அப்படின்னு. இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல் இல்மு பில்லாஹ், அல்லாஹ்வை அறிந்து கொள்வது. ஏனென்று சொன்னால் குறைவான அமல் இருக்கிறது, அது இல்முடனே அது பயன் தரும். ஒரு இல்முடனே ஒருத்தருக்கு கல்வி தெரியுது, ஒரு விஷயத்தை பற்றி தெரிஞ்சிருக்கிறாருன்னு சொன்னா, ஒரு குறைவான செய்தி தெரிஞ்சிருக்கிறாருன்னு சொன்னா, அதன் மூலமாக அவருடைய அமல் சிதைவாக, சிறியதாக, குறைவாக இருந்தாலும் அது பயன் தரும். வைன்ன கசீரல் அமளி, அதிகமான அமல் இருக்குத, லா யன்ஃபா மகல் ஜஹல், அறியாமையுடனே அதிகமான அமல்கள் செஞ்சாலும் அது எந்த பிரயோஜனமும் தராது. ஒரு ஹதீஸ்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, அதாவது ஒருவர் தொழுகையுடைய விஷயங்கள்ல அந்த ஒழு, அதனுடைய முஸ்தஹப்பு, ஃபர்லு இவைகளெல்லாம் எதுவுமே தெரியாமல் அவர் தொழக்கூடிய ஆயிரம் ரக்காத்துகள் எப்படி ஒழு செய்யணும்னு தெரியல, எப்படி தொழுகணும்னு தெரியல, இந்த நிலை நிலையில அவர் ஆயிரம் ரக்காத்து தொழுகிறார். அந்த ஆயிரம் ரக்காத்து தொழுவதை விட சரியாக அறிந்து ஒருவருடைய ஃபர்லு, முஸ்தஹப்பு, அதனுடைய மக்ரூஹுகள், அதனுடைய சுன்னத்துகள் என்ன என்று அறிந்து அவர் இரண்டு ரக்காத்துகள் தொழுதால் அந்த ஆயிரம் ரக்காத்துகளை விட இந்த இரண்டு ரக்காத்து மேலானது.
அப்ப கல்வி, அந்த ஞானம் நம்மோடு இருக்கக்கூடிய அந்த நிலைப்பாட்டிலே, அந்த நிலைமையிலே நாம் செய்யக்கூடிய இபாதத்திற்கும், கல்வி அறிவு இல்லாமல் ஜஹாலத் அறியாமலே இருந்து நாம் செய்யக்கூடிய இபாதத்திற்கும் நிறைய வித்தியாசங்கள் உண்டு. எனவேதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்னமா புஇத்து முஅல்லிமா, நான் அனுப்பப்பட்டதெல்லாம் உங்களுக்கு கல்வியை கற்றுக் கொடுப்பதற்காகத்தான். இன்னமா புஇத்து முஅல்லிமா, நாம் இந்த உலகத்தை நான் அனுப்பப்பட்டதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், நான் அனுப்பப்பட்டதெல்லாம் உங்களுக்கு கல்வி ஞானங்களை கற்றுக் கொடுப்பதற்காகத்தான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸ் ஷரீஃபிலே சொல்லி காட்டுவார்கள். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் அடியார்களே, அப்ப கல்வி ஞானம், மார்க்க கல்வி என்பது நமக்கு மிகவும் முக்கியம் வாய்ந்த ஒரு விஷயம். அது ஒரு கல்வியை தேர்ந்தெடுப்பது என்பதில் வந்து இன்னைக்கு பிளஸ் டூ முடித்த மாணவர்கள் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, அடுத்து நம்ம என்ன படிக்கலாம் அப்படின்னு என்ன செய்யறாங்க, ஒவ்வொருத்தவங்களையும் ஆலோசனை கேட்டுட்டு இருக்கிறாங்க. எந்தெந்த கல்விகளை படித்தா நமக்கு துன்யாவில புரோஜனம் தரும். அரபி மதரசாக்கள்ல ஒரு கிதாப் ஓதி கொடுப்பாங்க, தாலீமுல் முத்தஅல்லிம் அப்படின்னு. அந்த கிதாபுல பதிவு செய்வாங்க, கல்வியை எப்படி தேர்ந்தெடுப்பது, அந்த கல்வியை கற்றுக்கொள்ளக்கூடிய ஆசிரியரை எப்படி தேர்ந்தெடுப்பது, நண்பரை எப்படி தேர்ந்தெடுப்பது என்பதாக ஒரு தலைப்பிட்டு அந்த பாடத்துல சொல்லுவாங்க. அதில் கல்வியை தேர்ந்தெடுக்கக்கூடிய விஷயத்தில் அவங்க சொல்லுவாங்க, ஒரு மனிதன் ஒரு கல்வியை அவன் தேர்ந்தெடுக்கின்றான் என்று சொன்னால் அவனுக்கு அந்த கல்வி ஈரு உலகிலும் புரோஜனம் தர வேண்டும். துன்யாவிலையும் புரோஜனம் தரணும், நாளைக்கு மறுமையிலும் அவனுக்கு புரோஜனம் தரணும். அப்படிப்பட்ட கல்வியை தான் அவன் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பதாக அந்த கிதாபில் எழுதியிருப்பான். அதே போல உஸ்தாதுகளை நாம் தேர்வு செய்யும் பொழுது அவர்களுக்கு என்னென்ன தன்மைகள் எல்லாம் இருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால், ஒரு சிலையை செய்யக்கூடிய ஒரு சிற்பி அவனிடத்துல ஒரு கல்லை கொடுத்துட்டோம்னு சொன்னா எந்த வடிவத்துல வேணும் நம்ம சொல்லிட்டோம்னா அந்த வடிவத்தை என்ன செய்வான், அழகா அப்படியே செதுக்கி கொடுத்துருவான். அதே போலதான் பாவத்திலேயே மூழ்கி இருக்கக்கூடிய நாம் நம்மை செதுக்கக்கூடிய சிற்பி யார் என்று சொன்னால் நம்முடைய ஆசிரியர்கள் தான். பாவம் செஞ்சிட்டு இருந்தோம், ஒண்ணுமே தெரியாம இருந்தோம், நமக்கு என்ன செய்யறாங்க, கல்வி ஞானங்களை கொடுத்து கல்விகளை கற்றுக் கொடுத்து உள்ளத்தை பரிசுத்தப்படுத்துகிறார்கள். நம்மளை அழகா என்ன செய்யறாங்க, செதுக்கி அல்லாஹ்விற்கு பிடித்தமான அடியாராக நம்மளை அப்படியே மாத்துறாங்க. நம்மை செதுக்கக்கூடிய சிற்பிகள் தான் ஆசிரியர்கள். இப்ப எப்படி கல்வியை நாம் நல்ல கல்வியை நாம் தேர்ந்தெடுக்கின்றோமோ அதே போன்று உஸ்தாதுகளை தேர்ந்தெடுக்கக்கூடிய விஷயத்திலும் நாம் அதிலே கவனம் செலுத்த வேண்டும். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, அதே போல கல்வியை கற்றுக்கொள்ளக்கூடிய விஷயத்துல சஹாபாக்கள் ரொம்ப ஆர்வமா இருந்தாங்க. ஒரு சஹா ஒரு ஹதீஸ்ல வருது, புகாரி ஷரீஃப்ல ஒரு ஹதீஸ் வருது, ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கக்கூடிய ஹதீஸ்.
உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நானும் பனு உமையா கோத்திரத்தை சேர்ந்த, அன்சாரி கோத்திரத்தை சேர்ந்த பனு உமையா என்ற அந்த கோத்திரத்தை சேர்ந்த ஒரு மனிதரும், அதாவது எனக்கு பக்கத்து வீட்டுக்காரர், நாங்கள் ரெண்டு பேரும் என்ன செஞ்சோம் சொன்னா அந்த மதீனாவை நாங்கள் இருந்தோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவ்வப்போது வஹிகள் இறக்கப்படும். அந்த வஹியை கேட்டு கேட்பதற்காக வேண்டி நாங்கள் மேலேருந்து கீழே இறங்கி வரணும். ஏன்னா மதீனாவினுடைய உயர்ந்த பகுதியில தான் உமர் ரலியல்லாஹு தஆலா வந்து குடியிருந்தாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எப்பொழுதெல்லாம் வஹி வரும் என்பது நமக்கு தெரியாது. ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அவங்க கூடவே இருக்கணும். இருந்தாதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன வஹி வருது, அல்லாஹ் என்ன செய்தி சொல்லியிருக்கிறான் அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரும். இதனால என்ன செஞ்சாங்க சொன்னா, நானும் எனக்கு பக்கத்து வீட்டுக்காரர் ரெண்டு பேரும் ஒரு ஒப்பந்தம் பண்ணிக்கிட்டோம். ஒரு நாளைக்கு நீங்க கீழே இறங்கி போய் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்கிறத கேட்டுட்டு வந்து என்கிட்ட சொல்லணும். மறுநாள் நான் என்ன செய்வேன், கீழே இறங்கி போய் ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்கிறத கேட்டுட்டு உங்களுக்கு அந்த செய்தியை கொண்டு வந்து நான் சொல்லுவேன். இப்படியாக முறைப்படுத்தி கொண்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வஹியை என்ன செய்வாங்க, தமக்கு மத்தியிலே அவர்கள் என்ன செஞ்ச என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா அவர்கள் பரிமாறிக்கொண்டார்கள். இப்படியாக அந்த கல்வி ஞானங்களை தேடுவதிலே சஹாபாக்கள் ஈடுபட்டுக் கொண்டிருந்தாங்க. அதே போல கசீர் இப்னு கைஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி, அவங்க சொல்றாங்க, இப்னு மாஜால இந்த ஹதீஸ் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. சிரியா நாட்டுல திமிஷ்கு அப்படின்னு ஒரு நகரம் இருக்கு. அந்த நகரத்துல ஹஜ்ரத் அபூ தர்தா ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு அருகாமையில நான் அமர்ந்திருந்தேன். கசீர் இப்னு கைஸ் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, திமிஷ்கு நகரத்துல, சிரியா நாட்டுல திமிஷ்கு நகரத்துல ஹஜ்ரத் அபூ தர்தா ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு பக்கத்துல நான் அமர்ந்திருந்தேன். அப்ப ஒரு மனிதர் வந்தார். ஒரு மனிதர் வந்து நபிகள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த ஹதீஸை கேட்பதற்காக வேண்டி நான் மதீனாவிலிருந்து வந்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னார். சிரியா எங்க இருக்கு, மதீனா எங்க இருக்கு? மதீனாவிலிருந்து புறப்பட்டு ஒரு ஹதீஸை கேட்பதற்காக வேண்டி எங்க போயிருக்கிறாங்க? சிரியா நாட்டுக்கு போயிருக்கிறாங்க. ஆனா நம்ம வந்து பக்கத்து தெருவுல இருந்து பள்ளிக்கு வர்றதுக்கு நமக்கு வந்து முடியல. பிள்ளைகளுக்கு பள்ளியை கொண்டு வந்து விடுறதுக்கு பக்கத்து தெருவு தான் பள்ளி, ஆனா கொண்டு வந்து விடுறது நம்மளால முடியல. ஒரு ஹதீஸை கேட்பதற்காக வேண்டி மதீனாவிலிருந்து பிரயாணம் செய்து நான் திமிஷ்கு நகரத்தில் நான் வந்திருக்கிறேன் அப்படின்னு. இது வந்தவுடனே என்ன சொல்லணும்? அபூதர்தா அப்படியா பாருங்க நான் சொல்லி தரேன் சொல்லணுமா இல்லையா? அப்படி சொல்லணும். அவங்க அவங்க நோக்கத்தை கேட்கிறாங்க. என்ன நோக்கத்திற்காக வந்திருக்கீங்க? வேற எது நோக்கம் இருக்குதா? வியாபாரத்திற்காக வந்திருக்கீங்களா? ஏன்னா அந்த சிரியா பகுதிகளில் வியாபார சந்தைகள் அதிகமாக உள்ள இடம். அது நல்ல வியாபாரம், கொஞ்சம் பொருளை கொண்டு போய் வியாபாரம் செஞ்சோம்னா கோடிக்கணக்கில் அள்ளிட்டு வரலாம். அந்த அளவுக்கு வியாபாரம் நடக்கக்கூடிய நாடு.
அப்ப அபூதர்தா ரலியல்லாஹு தஆலா அந்த மனிதர்களை கேட்கிறாங்க, வேற எந்த நோக்கத்திற்காக வந்து வந்தீங்களா, வியாபார நோக்கத்திற்காக வந்தீங்களா அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப அந்த மனிதர் சொல்றாரு, எந்த நோக்கமும் இல்லை, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸை கேட்பதற்காக மட்டும்தான் மதீனாவிலிருந்து புறப்பட்டு நான் இங்க வந்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னார். உடனே ஹஜ்ரத் அபூ தர்தா ரலியல்லாஹு சொன்னாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக ஒரு செய்தி எனக்கு கிடைத்திருக்கிறது. அது என்ன செய்தின்னு சொன்னா, மன் சலக தரீகன் யல்தமிசு ஃபீஹி இல்மா, ஒருவர் மார்க்க ஞானத்தை கல்வியை பெற்றுக் கொள்வதற்காக வேண்டி ஒரு பாதையில் அவர் செல்வாரையானால் சஹலல்லாஹு லஹு தரீகன் இலல் ஜன்னah, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொர்க்கத்தினுடைய பாதையை அவருக்கு லேசாக ஆக்கி விடுகின்றான். கல்வி கற்பதற்காக வேண்டி ஒருவர் பாதையில செல்றாருன்னு சொன்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருடைய அவர் சொர்க்கத்திற்கு செல்லக்கூடிய அந்த பாதையை அவருக்கு இலகுவாக ஆக்கி கொடுத்து விடுகின்றான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்தியை அபூ தர்தா ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க. இதை சொல்லிட்டு அதுக்கப்புறம் சொன்னாங்க, யார் மார்க்க கல்வியை பெற்றுக்கொள்வதற்காக வேண்டி, மார்க்க ஞானங்களை கற்றுக்கொள்வதற்காக வேண்டி தன்னுடைய வீட்டிலிருந்து புறப்பட்டு வருகின்றார்களோ அவர்களுக்காக வேண்டி மலக்குமார்களும் கடலில் உள்ள மீன்களும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா படைத்திருக்கக்கூடிய அனைத்து படைப்புகளும் அவர் எந்த வழியாக அவர் வருகிறாரோ அந்த வழியில் இருக்கக்கூடிய அனைத்து புற்பூண்டுகளும் அவருக்காக துவா செய்கிறது. ஒருத்தர் தன்னுடைய வீட்டிலிருந்து பள்ளிக்கு ஓதுறதுக்காக வர்றார். வரும் பொழுது அவர் வரக்கூடிய அந்த வழியில எத்தனை மரங்கள் இருக்கிறதோ, ஒரு மரத்துல எத்தனை இலைகள் இருக்கும் என்ன முடியுமா? முடியாது. அந்த மரத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு இலைகளும் அந்த மார்க்க ஞானத்தை பெற்றுக் கொள்வதற்காக வரக்கூடிய அந்த மாணவர்களுக்காக வேண்டி துவா செய்யும். கடலில் உள்ள மீன்கள் துவா செய்யுது, மலக்குமார்கள் துவா செய்கிறாங்க. இப்படியாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மார்க்க ஞானங்களை பெற்றுக் கொள்வதற்காக, மார்க்க சட்டத்திட்டங்களை கற்றுக்கொள்வதற்காக வரக்கூடிய அந்த அடியார்களை பார்த்து, அந்த மாணவர்களை பார்த்து இப்படி ஒரு சுப செய்தியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார். இப்ப மார்க்க ஞானங்களை பெற்றுக்கொள்வது, மார்க்க கல்வியை கற்றுக்கொள்வது என்பது நமக்கு மிகப்பெரிய கட்டாய கடமையாக இருந்து கொண்டிருக்கிறது. இப்ப இருக்கக்கூடிய கால சூழ்நிலையில மார்க்க கல்வியை, குர்ஆனுடைய கல்வியை, மார்க்க சட்டங்களை பிள்ளைகளுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்கல அப்படின்னு சொன்னா வருங்காலத்துல அவங்க எப்படி போயிடுவாங்க அப்படின்னு சொன்னா, அன்னைக்கு நிறைய மீடியாக்களை நம்ம பார்க்கணும். ஒரு சின்ன பென்சில் சண்டை நம்ம செய்தி கேள்விப்பட்டிருப்போம். ஒரு சின்ன பென்சில் சண்டைக்காக வேண்டி அருவா வெட்டு. யாரு? ரொம்ப பெரிய பெரிய மனுஷன்லாம் கிடையாது, ஸ்கூல்ல படிக்கக்கூடிய மாணவன், எட்டாவது படிக்கக்கூடிய மாணவன் சாதாரணமான பென்சில் சண்டைக்கு அருவாளால வெட்டிருக்கான்.
இது எவ்வளவு பெரிய ஒரு மோசமான ஒரு செயல் இது. ஒழுக்கத்தோடு சேர்த்து கற்பிக்கக்கூடிய ஒரே கல்வி மார்க்க கல்வி மட்டும்தான். நீங்க ஸ்கூல்ல பிள்ளைகளை படிக்க வைக்கலாம், பத்தாவது பிளஸ் டூ, அதுக்கப்புறம் degree, M A, M Phil, P H D, doctor, engineer, எதனால நீங்க படிக்க வைக்கலாம். ஆனா மார்க்க கல்வி நீங்க பிள்ளைகளுக்கு நீங்க கொடுக்கலன்னா வருங்காலத்துல அவங்க எப்படி மாறுவாங்க நமக்கே தெரியாது. ஏன்னா மார்க்க கல்வி அந்த அளவுக்கு உள்ளத்தை கட்டுப்படுத்தும், கோபங்களை கட்டுப்படுத்தும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படியெல்லாம் பொறுமையாக இருந்தாங்க என்று அந்த பிள்ளைகளுக்கு சிறு வயசிலேயே நம்ம போதிக்கும் பொழுது எப்படிப்பட்ட சூழ்நிலைகள் வந்தாலும் எப்படிப்பட்ட கஷ்டங்கள் வந்தாலும் என்ன செய்வாங்க, அவர்கள் பொறுமையை கையாளுவார்கள். இப்ப கல்வி ஞானங்கள், மார்க்க விஷயங்களை நம்ம பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுப்பது என்பது மிகவும் அவசியமான ஒரு விஷயம். அதே நேரத்துல யார் மார்க்க கல்வியை போதிக்கின்றார்களோ அந்த ஆசிரியர்களை தேர்வு செய்வது மிக முக்கியம். அந்த ஆசிரியர்களை தேர்வு செய்வது மிக முக்கியம். இது சொல்றது யாருக்கு சொல்றது சொன்னா மதரசாவுடைய நிர்வாகிகளுக்கு நான் சொல்றேன். இன்னைக்கு நிறைய மதரசாக்களை வச்சு நடத்துறாங்க. அந்த நிர்வாகிகள் அவங்களுக்கு தெரியாது, ஏன்னா அவங்க வந்து படிச்சிருப்பாங்க, ஆனா ஓதி இருக்க மாட்டாங்க. குர்ஆன் ஓத தெரியும் அவங்களுக்கு, ஆனா மார்க்க விஷயங்கள் என்னென்ன பாடங்கள் அவங்களுக்கு நடத்த தெரியுமா அப்படிங்கிறது யாருக்கு தெரியும்? அதை படித்த உலமாக்களுக்கு தான் தெரியும். சரி, ஆசிரியர் கிடைச்சிட்டாங்க, சேர்த்து கூட சேர்த்துடுறாங்க. பிற்காலத்துல என்ன ஆகுது அப்படின்னு சொன்னா பிள்ளைகளுக்கு பாடங்கள் புரியாம போய் சட்டத்திட்டங்களை மாற்றி சொல்லக்கூடிய நிலைமைக்கு அவங்க போயிடுறாங்க. அதனால என்ன செய்யணும்னு சொன்னா ஒரு ஆசிரியரை நம்ம தேர்வு செய்யறோம்னா அவருக்கு இருக்கக்கூடிய தகுதிகள் என்ன அப்படிங்கிறத அந்த தாலீமுல் முத்தஅல்லிம் அப்படிங்கிற கிதாபுல எழுதுவாங்க. இது மதரசாக்கள்ல ஓதி கொடுக்கக்கூடிய கிதாபு. மார்க்க கல்வியை கற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் அவங்களுடைய நீயத்தை எப்படி இருக்கணும், அவங்களுடைய உஸ்தாதை எப்படி தேர்வு செய்யணும், நண்பர்களை எப்படி தேர்வு செய்யணும், எப்படி பாடங்களை படிக்கணும், எந்த அளவுக்கு பொறுமையாக இருக்கணும், இப்படியாக பல தலைப்புகள்ல அந்த கிதாபுகளை கற்றுக் கொடுப்பாங்க. அந்த கிதாபுல போட்டிருக்கக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னா மூன்று காரியங்கள்ல மூன்று விஷயங்கள் அதை சொல்றாங்க. அதில் முதலாவது என்னன்னு சொன்னா, அவர் யார் ஆசிரியராக நாம் தேர்ந்தெடுக்கின்றோமோ அவர் கல்வி ஞானத்தில் அதிகம் படித்தவராக இருக்கணும். இப்ப மக்தபுக்காக வேண்டிய ஆசிரியர் நம்ம தேர்வு செய்யறோம் அப்படின்னு சொன்னா குறைந்தபட்சம் குர்ஆனை தஜ்வீதுடன் ஓத தெரிஞ்சவராக இருக்கணும். அவர் ஹாஃபிலா இருக்கணும், ஆலிமா இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. குறைந்தபட்சம் குர்ஆனை தஜ்வீதுடன் ஓதக்கூட ஓத தெரிந்தவராக அவர் இருக்க வேண்டும். அவங்களதான் என்ன செய்யணும், ஆசிரியரா போடணும். இன்னைக்கு அரைகுறையா ஓத தெரிஞ்சவங்க, பள்ளிவாசல்ல மோதியார இருக்கிறவங்க எல்லாம் இன்னைக்கு என்ன செய்யறாங்க, இன்னைக்கு பிள்ளைகளுக்கு ஓதுறதுக்கு போட்டுறாங்க. அவருக்கு அவருக்கு என்ன தெரியுமோ அதை ஓதி கொடுத்துட்டு அவர் போயிடுவார். இன்னைக்கு நிலை நிலைப்பாடு அப்படிதான் இருக்கு. யாராச்சும் வச்சு என்ன செய்யற, ஒரு மதரசாவை ஆரம்பிச்சு எப்படியாச்சும் நம்ம என்ன காலத்தை நம்ம ஓட்டிடணும்னு நம்ம நினைக்கிறோம். அப்படி அல்ல. பிள்ளைகளுடைய கல்வியின் விஷயத்துல துன்யாவுடைய கல்வியை பத்தி எல்லாம் கேட்கவே மாட்டான். அதை பத்தி நீங்க கேர் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. ஆனா மறுமையுடைய கல்வியான அந்த குர்ஆனுடைய கல்வியை பிள்ளைகளுக்கு நீங்க கொடுக்கல, ஒழுங்கா கொடுக்கலன்னு சொன்னா நாளைக்கு அல்லாட்ட கண்டிப்பா கேள்வி இருக்கு.
ஒழுக்கத்தை கற்பிச்சு கொடுத்தியா, குர்ஆனுடைய கல்வியை கொடுத்தியா, குர்ஆனை சொல்லி கொடுத்தியா என்பதை அல்லாஹ் என்ன செய்வான், நாளைக்கு மறுமையில கண்டிப்பா கேள்வி கேட்பான். அப்ப ஆசிரியர்களை நாம் தேர்வு செய்யும் பொழுது அவர்களுக்கு என்ன செய்யணும், ரொம்ப அதிகமாக ஓதி இருக்கணும். ஹாஃபிலா இருக்கிறாங்க, ஹாஃபிஸா குர்ஆன் மனனம் செஞ்சிருக்கிறாங்க, அவங்களை என்ன செய்யலாம், நியமிக்கலாம். இன்னும் ஒரு படி மேலாக ஆலிமா இருக்கிறாங்க, மதரசாக்கள்ல ஏழு எட்டு வருஷம் ஓதி இருக்கிறாங்க சொன்னா அவங்கள நியமிக்கலாம். இன்னும் அதுக்கு அடுத்தபடியா என்ன செய்யறாங்க, அஃப்ஸலுல் உலமா அப்படிங்கிற ஒரு ஒரு பட்டம் இருக்குது, பிஏ அரபிக் படிக்கிறது, அது படிச்சிருக்கிறாங்க சொன்னா அவங்கள நியமிக்கலாம். இதெல்லாம் என்ன செய்யணும், அரபி எம்ஏ, அரபி எம்ஃபில், அரபி பிஹெச்டி, இப்படியாக நிறைய படிப்புகள் அரபிலேயே இருக்குது. இப்ப இதெல்லாம் முடிச்சவங்க என்ன செய்யலாம், மதரசாக்கள்ல அரபி மதரசாக்கள்ல இவங்க என்ன செய்யலாம், நம்ம வந்து நியமிக்கலாம். அடுத்து சொல்றாங்க ரெண்டாவது அவுரா. அவுரா அப்படின்னு சொன்னா பேணுதலுடையவராக இருக்கணும். ஹலால் ஹராமுடைய விஷயத்துல ரொம்ப பேணுதலுடையவராக இருக்கணும். எதை கொடுத்தாலும் வாங்கி கொடுக்கக்கூடாது. ஒரு பொருள் நமக்கு வருது கொடுக்குறாங்கன்னு சொன்னா அதை அவர் ஆய்வு செய்யணும். இது நமக்கு ஹலாலா ஹராமா, ஹலாலா வாங்கிக்கணும், ஹராமா தவிர்த்துக்கணும். இதுக்கு தான் அவுரா என்பதை சொல்றது. ஹராமான விஷயங்களை விட்டும் அவர் தவிர்த்திருக்க வேண்டும். அடுத்து மூன்றாவதாக சொல்லுவாங்க, வயதில் மூத்தவராக இருக்கணும். வயதுல என்ன செய்யணும், அவரு ரொம்ப மூத்தவராக இருக்கணும். சின்ன பிள்ளைங்க ஓதுறாங்க சொன்னா அவங்கள விட சின்ன வயசுல உள்ளவங்க என்ன செய்யக்கூடாது, உஸ்தாதா போடக்கூடாது. அவங்கள விட ஒரு பத்து பதினஞ்சு வயசு அதிகமான மாதிரி என்ன செய்யணும், நம்ம உஸ்தாதா போடணும். இந்த மூன்று விஷயங்களை உஸ்தாதா தேர்ந்தெடுக்கிறதுக்கு உண்டான தன்மைகள் எழுதுறாங்க. இதே தன்மைகள் இருக்கக்கூடியவங்களை தான் ஹஜ்ரத் இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தன்னுடைய ஆசிரியரை தேர்ந்தெடுக்கும் பொழுது அவங்களுடைய ஆசிரியர் யாருன்னு சொன்னா ஹம்மாத் இப்னு சுலைமான். இவங்க தான் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி உஸ்தாத். இவர்கள் இவர்களிடத்துல இந்த மூன்று தன்மைகளும் இருந்தது. அதே போல சமர்கந்து என்று சொல்லக்கூடிய அந்த ஊர்ல இருக்கக்கூடிய ஹுக்கமாக்கள் மார்க்க தீர்ப்பு வழங்குவாங்கல்ல, அந்த ஹுக்கமாக்கள்ல ஒரு ஹுக்கமாவாக மார்க்க தீர்ப்பு வழங்கக்கூடிய ஹுக்கமாவாக என்ன செஞ்சாங்க, இவங்க இருந்திருக்கிறாங்க. இவங்க தான் அதற்கு அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி உஸ்தாத். இவங்க மிகவும் ரொம்ப தேர்ச்சி பெற்றவங்க. இப்ப சுருக்கமா நாம் சொல்வதாக இருந்தா, நம்ம ஆசிரியரை தேர்வு செய்யும் பொழுது மதரசாக்களுடைய நிர்வாகிகளுக்கு நான் சொல்றேன், ஆசிரியரை நீங்க எடுக்கிறீங்க, புதுசா ஆசிரியரை நீங்க தேர்வு செய்றீங்கன்னு சொன்னா அவங்களிடத்துல ஒரு ஏழு விதமான தன்மைகள் இருக்கும். அது இருக்கா நீங்க பார்க்கணும். அதில் முதலாவது, குர்ஆனை தஜ்வீதுடன் அவருக்கு ஓத தெரியுமா டெஸ்ட் பண்ணணும், ஓத சொல்லி கேட்கணும். நீங்க நிறைய பேர் ஆலிம் முடிச்சிடுறாங்க, அதே போல ஆலிமா பெண்கள் ஆலிமா முடிச்சிடுறாங்க. ஆனா குர்ஆனை ஓத சொன்னோம்னு வைங்களேன், நவுதுபில்லா, அல்லாஹ் தான் பாதுகாப்பு. ஆலிமா ஓதி முடிச்சாச்சு, நாலு வருஷம் ஓதி முடிச்சிட்டாங்க. ஆனா குர்ஆன் ஓதுறத ஓதுங்கன்னு சொல்லி கேட்டோம்னா அல்லாஹ் தான் பாதுகாக்கணும். அதாவது சாதாரண மனிதர்கள் ஓதுவதை விட ரொம்ப மோசமானது.
அவங்க ஓதுறது. அப்ப நாலு வருஷத்துல என்ன ஓதுனாங்க? அப்ப அவர்களுக்கு நியமிக்கப்பட்ட ஆசிரியர்கள் சரியில்லை. இப்ப இதெல்லாம் யோசிக்கணும். அடுத்து வரக்கூடிய ஜெனரேஷன் சரியான முறை நமக்கு வரணும் அப்படின்னு சொன்னா அவர்கள் கற்றுக் கொடுக்கக்கூடிய ஆசிரியர்கள் நல்ல ஆசிரியர்களாக இருக்க வேண்டும். குர்ஆனை தஜ்வீதோடு ஓதக்கூடிய ஆசிரியராக இருக்கணும். ரெண்டாவது, எப்படி தமிழ், அரபி, தமிழ், இங்கிலீஷ் இதுக்கெல்லாம் வந்து கிராமர் இருக்குதோ, இலக்கணம் இருக்கிறதோ, அதே போன்று அரபிக்கும் இலக்கணம் இருக்கு. அதை நகவு சரப்புன்னு சொல்லுவாங்க. இந்த கலைகள்ல அவங்க தேர்ச்சி பெற்றிருக்கணும். அரபி இலக்கணத்துல அவங்க தேர்ச்சி பெற்றிருக்கணும். இப்ப அந்த அரபி இலக்கணத்தை தேர்ச்சி பெற்றிருக்காங்களா இல்லையாங்கிறது யாருக்கு தெரியும்? நிர்வாகிகளுக்கு தெரியுமா? நிர்வாகிகள் நல்லா படிச்சிருப்பாங்க, பிஏ எம்ஏ நல்லா படிச்சிருப்பாங்க. ஆனா அரபி இலக்கணம் சம்பந்தமா அவங்களுக்கு தெரியாது. அப்ப ஆசிரியரை தேர்வு செய்யும் பொழுது அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய இமாம்களை வச்சு நீங்க என்ன செய்யணும்? ஆசிரியர்களை நீங்க தேர்வு செய்யணும். ஏன்னா இமாம்களுக்கு தான் அந்த அரபி இலக்கணங்கிறது தெரியும். அடுத்து மூன்றாவது, மார்க்க சட்டங்கள் அவங்க தெரிஞ்சிருக்கணும். ஏத்துக்கு மார்க்கமா சொல்லக்கூடாது. மார்க்க சட்டம்லாம் கிதாபுல ஏதாச்சும் ஒன்றை வாசிச்சு விட்டு ஏதாச்சும் ஒரு சட்டத்தை சொல்லிட்டு போயிடக்கூடாது. என்ன சட்டமோ அதை சரியாக சொல்லிக் கொடுக்கணும். சில பேர் சட்டத்தை சொல்லும் பொழுது தவறாக விளங்கிக்குவாங்க. இவங்க சொல்லிக் கொடுக்குற சட்டம் ஒன்னா இருக்கும், ஆனா மற்றவங்கள்ட்ட அந்த சட்டத்தை சொல்லும் பொழுது அப்படியே மாற்றி சொல்லிடுவாங்க. அதனால சட்டங்களை தெளிவாக என்ன செய்யணும், பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடியவர்களாக இருக்கணும். அடுத்து நாலாவது, ஹதீசுகள் வரக்கூடிய அந்த அரபி இபாரத்துகள், அரபி வார்த்தைகள் இருக்குல்ல, ஹதீசுகளாக இருக்கட்டும், குர்ஆனாக இருக்கட்டும், மற்ற கிதாபுகளாக இருக்கட்டும், அந்த அரபி இபாரத்துகளை நல்லா வாசிக்க தெரியும். சில கிதாபுகள்ல பார்த்தோம்னு சொன்னா அந்த ஜேர் ஜபர் பேச்சு எதுவுமே இருக்காது, சத்து மத்து எதுவுமே இருக்காது. அதை என்ன செய்யணும், அவங்க வாசிக்கணும். அப்படி வாசிக்கிறதுக்கு தான் அந்த அரபி இலக்கணத்தை சொல்லி கொடுப்பாங்க. இப்ப அரபி கிதாபு இருக்கு பார்த்தீங்களா, ஜேர் ஜபரே இருக்காது. ஒருத்தரை கொடுத்து வாசிக்க சொன்னா அவருக்கு வாசிக்க தெரியாது. இதே ஒரு ஆலிம்கிட்ட கொடுங்க, அவங்க அதை அப்படியே வாசிடுவாங்க. ஏன்னா அரபி இலக்கணம் தெரிஞ்சவங்க தான் அதை வாசிக்க முடியும். அதே அதே போல என்ன செய்யணும், இபாரத்துகளை சரியாக வாசிக்க தெரிஞ்சவர்களாக இருக்கணும். அந்த இபாரத்துல ஜேரு ஜபரை மாத்திட்டாங்கன்னு வைங்களேன், அர்த்தம் மாறி போயிடும், அர்த்தம் மாறி போயிடும். உதாரணத்துக்கு குர்ஆன்ல இருந்து ஒரு உதாரணம் சொல்றேன் பாருங்க. இப்ப கத்தல தாவூது ஜாலூத, தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஜாலூத் என்ற மன்னனை கொலை செய்தார்கள் அப்படிங்கிறது ஆயத், அப்படிங்கிறது ஆயத். இப்ப இவங்க என்ன செய்யறாங்க, அதை வாசிக்கும் பொழுது கத்தல தாவூத ஜாலூத்து அப்படின்னு வச்சாங்க வைங்க. தாவூத் அப்படிங்கிற வார்த்தைக்கு ஜபரையும் ஜாலூத் அப்படிங்கிற வார்த்தைக்கு பேச வச்சுட்டாங்கன்னா அர்த்தமே மாறி போயிடும். அந்த ஜாலூத்துங்கிற மன்னன் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொலை செய்தாங்க.
ஒரு ஜேர்ந்து தான் மாற்றம். எப்படி அர்த்தமாக பார்த்தீங்களா? அல்லாஹ் என்ன சொல்றான் குர்ஆன்ல, தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஜாலூத் மன்னனை கொலை செய்தார். ஒரு ஜபர பேச்ச மாத்தி போட்டுட்டோம் அப்படின்னா அப்படியே அர்த்தம் மாறி போயிடும். ஜாலூத் மன்னன் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொலை செய்தார் அப்படின்னு மாறி போயிடும். அப்ப அந்த இபாரத்தை வாசிக்கக்கூடிய அந்த திறமை அவங்களுக்கு இருக்கணும். ஐந்தாவது மிக முக்கியமானது ஒழுக்கம் உள்ளவர்களாக இருக்கணும். ஒழுக்கம் உள்ளவர்களாக, அந்த அதபு என்பது என்று சொல்லக்கூடிய ஒழுக்கம் அவரிடத்துல இருக்கணும். ஆறாவது, அவரிடத்துல மற்ற விஷயங்கள் அதே போல ஒழுக்கம் சார்ந்து இருக்கக்கூடிய விஷயங்கள் பேணுதல்கள் இருக்கிறதா என்பதாக பார்க்கணும். பேணுதல் அப்படின்னு சொன்னா ஒரு செய்யறதுல பேணுதல், தொழுகையில பேணுதல், இது போன்ற எல்லா காரியங்கள்லையும் அவங்களோட பேணுதல் இருக்குதான்னு பார்க்கணும். இப்ப பேணுதல் அப்படின்னா என்ன அப்படின்னு நான் சொன்னா ஒரு உதாரணம் சொல்றேன். நான். இப்போ ஒருத்தர் விருந்துக்கு போறாரு, விருந்துக்கு போறாரு, அதாவது நம்ம இஸ்லாமிய விருந்து அல்ல, ஒரு மாற்று மத சகோதரர் அவருடைய பெண்ணுடைய கல்யாணத்திற்கோ அல்லது காது குத்து ஏதோ ஒரு விஷயத்துக்கு நம்மளை பத்திரிக்கை வச்சு கூப்பிடுறாரு. நம்ம அந்த விருந்துக்கு நம்ம போறோம். நமக்கு நல்லா தெரியும் அவர் வந்து என்ன தொழில் பண்றாரு, இல்லை வியாபாரம் செஞ்சு ஹலாலான முறையில் ஈட்டுறாரா, இல்லை வட்டி தொழில் செய்யறாரா, இல்லை நமக்கு நல்லா தெரியும், இல்லை நல்ல தொழில் செய்யறாரு, நல்ல மனிதர் தான் அப்படின்னா நம்ம என்ன செய்யலாம், தாராளமாக அந்த விருந்துக்கு போய் நம்ம சாப்பிடணும். நல்லா தெரியும் அவரு இது போன்ற கெட்ட தொழில் தான் செஞ்சிட்டு இருக்கிறாரு, அதுல இருந்தா வருமானம் வந்துட்டு இருக்குது, அதுலதான் விருந்து போடுறாரு அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னு சொன்னா அந்த விருந்துக்கு என்ன செய்யக்கூடாது, அழைப்பு கொடுத்தாலும் அந்த விருந்துக்கு போகக்கூடாது. இதுதான் பேணுதல். ஹராம் விட்டு என்ன செய்யணும், அம்மா நம்மை தடுத்துக் கொள்ள வேண்டும். இதுதான் பேணுதல்னு சொல்லுவாங்க. அடுத்து மிக முக்கியமானது ஏழாவது தன்மை தக்குவா, இறை அச்சம். அல்லாஹுடைய அந்த அச்சம், அல்லாஹுடைய பயம் அவருடைய உள்ளத்திலே இருக்க வேண்டும். இந்த ஏழு தன்மைகள் யாரிடத்தில் இருக்கிறதோ அவர்களை தான் நம்முடைய பிள்ளைகளுக்கு ஆசிரியராக நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும். அதே போல மதரசாவுடைய நிர்வாகிகளுக்கு நான் சொல்கிறேன், இது போன்ற இந்த தன்மைகள் இருக்கக்கூடிய ஆசிரியர்களை எங்களுடைய மதரசாவுடைய பிள்ளைகளுக்காக நீங்கள் தேர்ந்தெடுத்தீர்கள் என்று சொன்னால் நாளை அடுத்து வரக்கூடிய ஜெனரேஷன் அவர்கள் மிகவும் சிறந்த ஆலிம்களாக, சிறந்த ஆலிமாக்களாக, சிறந்த ஆப்பிலாவாக அவர்கள் நிச்சயம் வருவார்கள் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. இது அல்லாமல் ஏதோ நமக்கு ஆசிரியர்கள் கிடைத்து விட்டார்கள், ஏதோ ஓதிட்டாங்க அப்படின்னு நம்ம வந்து ஓப்பி அடிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னா நாளைக்கு மறுமையிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களை பிடிப்பான். அந்த ஆசிரியரும் அல்லாஹ் என்ன செய்வான், பிடிப்பான். ஏன்னு சொன்ன சட்டத்தை நம்ம மாற்றி சொல்லி கொடுத்துட்டோம்னா அந்த சட்டத்தை என்ன செய்வாங்க, அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க. அவங்களுக்கு பின்னால இன்னும் நிறைய பேர் ஃபாலோ பண்ணுவாங்க. அப்படி ஃபாலோ பண்ணிக்கிட்டே போனாங்க போனாங்கன்னு சொன்னா அது தவறுக்கு மேல தவறுதலாக போயிடும். எப்படி ஒரு நன்மையான காரியத்தை அவருக்கு சொல்லும் பொழுது அந்த அமலை அவர் செய்யும் பொழுது அவருடைய நன்மையும் சேர்ந்து நமக்கு வருகிறதோ அதே போன்றுதான் சட்டங்களை மாற்றி சொல்லும் பொழுது அதை கொண்டு அவர் அமல் செய்யும் பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதற்குண்டான தண்டனையும் நமக்கும் கொடுப்பான் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆகவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை செதுக்கி நல்ல சிற்பங்களாக ஆக்கக்கூடிய அந்த ஆசிரிய சிற்பிகளை, நல்ல திறமையான ஆசிரியர்களை நாம் நியமனம் செய்து நம்முடைய பிள்ளைகளுக்கு கல்வி ஞானங்களை நாம் கொடுப்பதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.